மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்துல நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்துல நான்கு பாதங்கள் கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு பயந்து பயந்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதை செய்யலாமா வேண்டாமா, இது செஞ்சா பிரச்சனை ஆயிடுமோ, நம்ம நல்லது தானே பேசுறோம், ஏன் இப்படி சண்டையாகிறது, ஏன் இந்த மாதிரி நினைச்சுக்கிறா, இந்த மாதிரி மன சஞ்சலங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை நீங்க மறைச்சிட்டு நீங்க எத்தனையோ காரியங்கள் நல்லது செய்திருப்பீங்க, எத்தனையோ காரியங்கள்ல ஜெயிச்சிருப்பீங்க, எத்தனையோ காரியங்கள்ல சாதிச்சிருப்பீங்க, எத்தனையோ தொழில் மூலம் சம்பாதிச்சிருப்பீங்க. இன்னைக்காகிற விரயங்கள்னா ஒரு விரயமே கிடையாதுன்னு நீங்களே மனதளவுல சொல்லிண்டு இந்த நாளை வந்து போக்குறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு முடிந்த வரைக்கும் சுவாமியினுடைய ஆராதனை, சுவாமியினுடைய நாமாவளி, சுவாமியினுடைய ஆராதனை பண்ணதன் மூலமாக பிரச்சனைகள்லாம் தீர்ந்து பாசிட்டிவான எனர்ஜிகள் கூடும், பாசிட்டிவான தன்மையை பத்தி யோசிக்க தோணும், தொழிலை பத்தி சிந்திக்க தோணும், நல்ல நல்ல சிந்தனைகள்லாம் தோன்றி அதை பின்வரும் காலங்கள்ல சரியா எக்ஸிக்யூட் பண்ணும்போது வெற்றிகள் என்பது நிச்சயம்னு சொல்லலாம். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, நிற மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் குரு வழிபாடு, விசேஷ வழிபாடு.